சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கும்ப ராசியினருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் உங்கள் சுய கௌரவம், ஒழுக்கம், வேலைத்திறன் இவற்றால் காரிய சாதனைக்கு ஆளாகும், காரிய சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள், திட்டமிடுதல் எல்லாம் கூடி வரும் நேரமாக இருக்கக்கூடும். குடும்பத்தில் பணம், சமூக அக்கறை, உதவி மனப்பான்மை, அரசியல் அரசியல் சார்ந்த தொடர்புகளில் உதவி, அரசு பணியை பணியில் இருப்பவர்கள் என எல்லா நிலையில் இருப்பவர்களுக்கும் நற்பெயர் ஏற்படும் வண்ணம் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டு பெயரை நிலைநாட்டுவீர்கள். விவசாயம், உற்பத்தி தொழில், தொழிற்சாலை என வியாபாரம் செய்பவர்கள் புதிய பண முதலீடுகளுக்கான செயல் சிந்தனைகள் மேலோங்கும். குடும்ப நலன், குழந்தைகள் கல்வி, குழந்தைகளின் சுப செலவு திட்டமிடுதல் என பணி சிறக்கும் வண்ணம் அடுத்த சந்ததியினருக்காக உழைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய திட்டமிடுதலும் பணம் சேமிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடும். சில குடும்பத்தினர் சுப நிகழ்ச்சிகளுக்காக குழந்தைகளின் திருமணம் சடங்குகள், வாரிசு கிடைத்து குழந்தைகளின் வாரிசு, அதனால் உங்களுடைய வீட்டில் பொன், வைர ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள், வாகனங்கள், புதிய குடியிருப்புகள் என எல்லாம் நினைத்ததெல்லாம் காரிய சித்தியாகும் வண்ணம் கிரக நிலைகள் அமைந்திருப்பதால் நீங்கள் சமூகத்தில் வெற்றி நடை போட்டு வலம் வரக்கூடும். குடும்பத்தில் மூத்த பெண்மணிகள், மூத்தோர், தாயார், இரு சக்கர வாகனம், சிலருக்கு பராமரிப்பு செலவுகள் இருக்கக்கூடும். தாயாருக்கு மருத்துவ ஆலோசனை, மருத்துவ செலவுகள் இருக்கக்கூடும். வேலையில் கவனம், வேலை செய்யும் இடத்தில் அமைதி காத்தல் நல்லது. புதிய வேலைக்கான தேடுதலை சற்று நிறுத்தி வையுங்கள். திடீர் என வேலை இழப்பு சிலருக்கு இழக்க ஏற்படக்கூடும். வேலை போகு போகு போகும்படியான அமைப்புகள், கிரக நிலைகள் இருக்கின்றன. அதனால் இருக்கிற வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். மூத்தோர், உடன்பிறப்புகள், மாமன், பங்காளி இவர்களுக்கு கடன் கொடுத்து உதவக்கூடும். லேவாதேவி தொழில் செய்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பராசியினருக்கு சிறப்பாக இருக்கும். சிலர் சிலர் குடும்பத்தில் குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தமான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் மருத்துவம் சார்ந்த படிப்பு சேர்ந்து படிக்கக்கூடும். அநேகம் பேர் பொறியியலை தேர்ந்தெடுக்கக்கூடும். ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு, வெளிநாடு வேலை, உயர்கல்வி எல்லாம் சிறந்த முறையில் கடனுக்காக அலைந்தவர்கள் இழுபறி நிலையிலேயே இருக்கக்கூடும். அதாவது வெளிநாடு, வெளிநாடு வேலை, வெளி ஆராய்ச்சி படிப்பு இவற்றுக்கான உயர்கல்வி அது சார்ந்த கடனுக்கு அலைந்தவர்களுக்கு இன்னும் சில கால தாமதங்கள் உணரப்படும். பிரயாணத்தில் சங்கடங்கள், பிரயாணங்கள் சில நேரங்களில் மாற்றி அமைக்கக்கூடிய வகையில் விமான காலதாமதங்கள், க இயற்கை சீற்றங்கள் என உங்களுடைய பிரயாண அட்டவணையில் மாறுதல்களும் மாற்றங்களும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நாத்திகவாதம் அதிகம் பேசி வரக்கூடும். நாத்திகவாதம் உங்கள் வாக்கில் தலை தூக்கும். விரக்தியான பேச்சுக்கள், குதர்க்கமான தர்க்கவாதங்கள் என பிறரிடம் உங்களுடைய பேச்சில் வெளிப்படும். தந்தை, குடும்பத்தின் மூத்தோர், உடல் நலிந்தோர் ஆகியவர் ஆகியவர்களுக்கு மருத்துவ செலவு கூடுதலாக இருக்கக்கூடும். சில நேரங்களில் சில வீடுகளில் அந்திம செலவுகள், காரியங்கள் எல்லாம் ஏற்பட்டு திடீர் மன சங்கடங்கள், பண விரயங்கள் ஏற்படும். தயார்படுத்திக் கொள்வது நலம். வேலையில் சிலருக்கு இடமாற்றம், பணியில் இடமாற்றம், உயர் பதவி என ஏற்பட்டு வேற்றிடம் செல்ல நேரிடலாம். குடும்பத்தில் இளையவர்களை கண்காணிப்புடன் கண்ணில் ஒரு கண்ணில் பாதுகாப்பாக அவர்களை பார்த்து வளர்த்து வாருங்கள். இளையவர்களால் பணப்பிரச்சனை, கௌரவம், அந்தஸ்து இதன இதில் பிரச்சனைகள், குடும்பத்தில் எரிச்சல் ஊட்டி அவர்களால் சண்டை சச்சரவுகள், மன சங்கடங்கள், தலைக்குனிவு என பிரச்சனைகள் எழக்கூடும். குலதெய்வ வழிபாடு தடங்கல்களாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. சரி செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். குலதெய்வத்திற்கு குடும்பத்துடன் சென்று பிரார்த்தனை செய்து இந்த கிரக சஞ்சாரங்களினால் ஏற்படும் சங்கடங்களை விலக்கி ஒரு நல்ல தீர்வு காணுவது அவசியம். கனவுகளால் தொல்லை, செரிமான பிரச்சனை, துரித உணவுகள் சார்ந்த வகையில் வாந்தி, பேதி, ஒவ்வாமை, இதனால் மருத்துவ செலவுகளும், வெளியூர் வெளியூர் சார்ந்த தொழில், ஏற்றுமதி, வியாபாரத்தால் ஏற்படும் பிரயாணங்கள், மக்கள் இவர்கள் இதனால் வேற்றிட மக்கள், இனம், ஜாதி மக்களிடம் கருத்து வேற்றுமை, ஞாபக மறதியால் சில சங்கடங்கள், அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கி இனங்கள், ஆயுள் காப்பாடு காப்பீடு, வாகன பராமரிப்பு, இரவு நேர பிரயாணம் இவற்றிலெல்லாம் ஜாக்கிரதையாக முன்னெச்ச முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து காலத்தை தாழ்த்தாமல் சரி செய்து நிவர்த்தி செய்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.
நண்பர், மனைவி, வியாபார கூட்டாளிகள் இவர்களிடம் பண பண பரிவர்த்தனையில் கூடுதல் கவனம். பணம் இழக்க நேரிடுவதற்கு அநேக வாய்ப்புகள் உள்ளது. தந்தை, மூத்தோர் வழிகாட்டுதல்களை சிரமேற்கொண்டு நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள், எதிர்காலத்திற்கான வருங்காலத்திற்கான சந்ததிகளுக்கான வியாபாரத்தை செய்யும் தொழில் இடங்களிலும், தொழிற்சாலை உற்பத்தி சார்ந்த இடங்களில், விவசாயம் சார்ந்த பண்ணை தோப்பு நிலங்கள் இவற்றிலெல்லாம் உங்களுடைய வருங்காலத்திற்காக, வருங்கால சந்ததியினருக்காக இப்பொழுதே உழைத்து சேமித்து வைக்கக்கூடும். இந்த காணொலியை உங்களுக்கு சந்தேகம் வரும் பட்சத்தில் மீண்டும் மீண்டும் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி வாகை சூடி வலம் வாருங்கள். நன்றி, வணக்கம்.